ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஆனா இதை எதிர்த்து உடனே மேல்முறையீடு போக போறோம் அப்படின்னு தணிக்கை வாரியம் அறிவிச்சிருக்கிறாங்க. நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க, அதுலயும் சந்தேகங்களை எழுப்பியிருக்காங்க. படக்குழு என்ன புகார் தெரிவிச்சாங்களோ அதையே அப்படியே நீதிபதிகளும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு யூபிஐ சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு பெரும்பாலான உறுப்பினர்கள் பரிந்துரை செஞ்சுட்டாங்க. அஞ்சு பேர் கொண்ட குழு, இந்த குழு வந்து எல்லாரும் பரிந்துரை பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் புகார் அளிச்சிருந்திருக்காரு. அந்த புகார் அடிப்படையில தான் மறு ஆய்வுக்கு இந்த படத்தை அனுப்புறதா தணிக்கை வாரியம் அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இதையே அப்படியே கேள்வியா உயர்நீதிமன்றம் வச்சிருக்காங்க. அது எப்படி ஒரே ஒரு உறுப்பினர் மட்டும் புகார் அனுப்ப முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த ஒரு நபர் அனுப்புற புகாரை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க வந்து மறு ஆய்வுக்கு அனுப்புவீங்கன்னு கேள்வி கேட்ட நீதிமன்றம் அடுத்தது இதுல உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா படக்குழு சொன்ன அந்த குற்றச்சாட்டுகள் அத்தனையும் உண்மை அப்படின்னு நீதிமன்றம் ஏத்துக்குச்சு அப்படிங்கிறது தான் தெரிய வருது. பொதுவா அந்த படத்துக்கான எதிர்ப்பு யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பட படக்குழுவுக்கு எதிராக மாநில அரசு கொடுப்பாங்க, இல்லைன்னா மத்திய அரசு கொடுப்பாங்க அப்படின்னு தான் தாவேக்காவினர்லாம் இல்ல வெளியில இருக்கவங்க எல்லாம் சொல்றதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க தாவேக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுகவும் சரி, தாவேக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவும் சரி, அதாவது மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி, ரெண்டு பேருமே இதுல இன்டர்ஃபேர் ஆகல அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுல இருக்க நிர்வாகிகள்லாம் அப்படிதான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது தணிக்கை வாரியம் மட்டும் ஏன் இந்த அளவுக்கு பண்ணுது, அதுலயும் அந்த ஒரு நபர் புகாரால ஏன் இப்படி பண்ணுது அப்படிங்கிறது தான் இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுல நீதிமன்றம் சொன்ன ஒரு சில கருத்துக்கள் என்னன்னா, அந்த மறு ஆய்வுக்கு அனுப்புற அந்த உத்தரவை ரத்து செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பரிந்துரை செய்த அந்த சிறிய சிறிய மாற்றங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே படக்குழு உடனே செய்யணும் அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த பரிந்துரைகள் செய்யறதோடையே அந்த குழுவுடைய தலைவருக்கான அதிகாரம் எல்லாமே முடிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பெரும்பான்மை உறுப்பினர்களுடைய பரிந்துரையை செஞ்சிருக்கிறதுனால யூபிஐ சான்றிதழ் வழங்கணும்னு சொல்லியிருக்கிறதுனால அதை ஏத்துக்கிட்டு இந்த வழக்குல தீர்ப்பு வழங்குறதா சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில விரைவில் இது கிடைக்கும், யூபிஐ சான்றிதழ் கிடைக்கும் அப்படின்னு படக்குழு சற்று நிம்மதியா இருந்த நேரத்துலதான் தணிக்கை வாரியம் அடுத்து இன்னொரு செக் ஒன்று வச்சிருக்காங்க. நாங்க மேல்முறையீடு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பீல் போறோம் அப்படின்ட்டாங்க. அதாவது இந்த தீர்ப்பை எதிர்த்து அப்பீல் போறோம் அப்படின்னு உடனே சொல்லிட்டாங்க. இதனால கண்டிப்பா இப்போதைக்கு இந்த படத்துக்கு தணிக்கை சான்று கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதன் மூலமா இந்த படம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி ரசிகர் மன்றத்துல எழுந்திருக்கு. இந்த படம் இப்போதைக்கு ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறது தெளிவாகி இருக்கு. பொங்கலுக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு.